டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
அப்படியே மாடு மாடுக்காக அப்படியே பொங்குனானா, ஐயோ மாடு மாடு, இதே ஒரு பெரிய எருமை மாடு, இது கூட இருக்கிற மாடுங்களுக்கெல்லாம் பொங்குச்சான்.
சமத்துவம் பேசுறீங்க, சகோதரத்துவம் பேசுறீங்க, சமூக நீதி பேசுறீங்க. ஒரு ம- கட்சியின் மாநில தலைவர்.
ஏண்டா சீமான் அல்கா நாய.
சீமானை தற்பொழுது நெட்டிசன்கள் கழுவி தள்ளி வருகின்றனர். சீமான் வாய் திறந்தாலே பீலாதான் விடுவார். மாநாடு என்ற பெயரில் மாடுகளை இரண்டு மணி நேரம் நிற்க வைத்து கொடுமைப்படுத்தி உள்ளார் சீமான். மாட்டுக்காக பேசுவேன் பேசுவேன் என்று ஓட்டுக்காக பேசிய வானவில் சீமான் என்று நெட்டிசன்கள் கடுமையாக விளாசி வருகின்றனர். இந்த நிலையில் vijayalakshmi சீமானை கழுவி தள்ளிய வீடியோதான் தற்பொழுது வைரலாகி வருகிறது. பொதுமக்களின் நிலங்களை கையகப்படுத்தும் நடவடிக்கையினை தற்பொழுது தமிழ்நாடு அரசு விரைவுபடுத்தியுள்ளது என்று சீமான் தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பரந்தூரில் இரண்டாவது சர்வதேச விமான நிலையம் அமைப்பதற்கான திட்டத்தினை ஆயிரத்தி எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு மேலாக ஏகனாபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராம மக்கள் எதிர்த்து வரும் நிலையில் அதனை துளியும் மதிக்காமல் தமிழ்நாடு அரசு இந்த திட்டத்தை நிறைவேற்றியே தீருவேன் என்ற முனைப்பில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சுற்றுச்சூழல் அனுமதி உள்ளிட்ட இன்னும் பல்வேறு அனுமதிகள் பெற வேண்டிய நிலையிலும் கூட பொதுமக்களின் நிலங்களை கையகப்படுத்தும் நடவடிக்கையினை தற்பொழுதும் தமிழ்நாடு அரசு விரைவுபடுத்தியுள்ளது. பரந்தூர் விமான நிலையம் அமைக்கும் திட்டத்தில் எந்த எல்லைக்கும் சென்று பொதுமக்களின் நிலங்களை கைப்பற்றிட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசின் விரைவு நடவடிக்கைகள் கண்டனத்துக்குரியதாகும். இந்த திட்டத்தை எவ்வாறேனும் கொண்டு வந்து விட வேண்டும் என்று குறுக்கு வழி நடவடிக்கைகளில் செயல்படுத்துவதை தமிழ்நாடு அரசு விட்டுவிட்டு போராடும் பொதுமக்களை சந்தித்து அவர்களின் இன்னல்களை கேட்டறிந்து இந்த திட்டத்தினை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.